எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் நாள். விதையாய் விழுந்த தமிழ் மறவரின் வாழ்க்கையே நமது வரலாறு. அந்த மாவீர தெய்வங்களை போற்றுகிற ஒரு புனித நாள் 27/11/2025 வியாழக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு ஆவுட பொய்கை காரைக்குடி. மானத்தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம், மாவீரர்களின் ஈகத்தை போற்றுவோம். எனது அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பெருநிகழ்வில் எங்களுக்கு ஏற்படுகிற பொருளாதார நெருக்கடிக்கு நீங்கள் உதவி செய்து எங்களை கரையேற்றியிருக்கிறீர்கள். இம்முறையும் திரள் நிதி திரட்சியின் வாயிலாக உங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை செய்து உங்கள் பிள்ளைகள் எங்களை வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.